பெண்களுக்கு ஏற்படுகிறது. இல்லைன்னா லைஃப் பார்ட்னர் வந்து ஒரு மாதிரி ஒரு இயலாமைங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு போய் இந்த மீனராசி சகோதரி அம்மாவாகவும் அப்பாவாகவும் மருமகளாகவும் மகனாகவும் மகளாகவும் புகுந்த வீட்டில் எல்லா வேலையும் செய்து கொண்டு மெழுகுவர்த்தி போல் எரிய வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இவர்களுக்கு ஏற்படுகிறது. நாலாம் அதிபதி புதன் ராசியில் நீசம். அப்போ இவங்களுடைய தாய், இவங்களுடைய பூர்வீகத்துலேருந்து இவங்களுக்கு வர வேண்டிய சொத்துக்கள் நிறைய இடத்துல இவர்களுக்கு வர்றதில்லை. அப்படியே வந்தாலும் அது எப்படி வருது அப்படின்னா, அந்த புதன் வந்து ஏழில் வந்து உச்சமாக, அது காலபுருஷனுக்கு ஆறாம் இடமா கடனோட வருகிறது. அந்த சொத்தே ஒரு பத்து லட்ச ரூபா மதிப்பு இருக்கும், அதுக்கு பேரில் ஒம்பது லட்ச ரூபா கடன் இருக்கும். இந்த சொத்து உனக்கு, அதில் உள்ள கடனையும் நீ தான் அடைச்சிக்கணும் அப்படிங்கிற அளவில் வந்து கொண்டு வந்து இவர்களுக்கு ஒரு பிரச்சனையாக முடிக்கிறது. மாத்துலகாரகன் புதன்.